அவருடைய பேச்சில், அமித்ஷாவுடைய பேச்சில் தன்னுடைய ஆத்திரத்தை கூட்டி தீர்த்திருக்கிறார். ஒன்றிய பாஜக அரசு அளிக்கிற திட்டங்களை மடைமாற்றி மக்களுக்கான நன்மைகளை கிடைக்க விடாமல் செய்கிறது திமுக அரசுன்னு அவர் பேசியிருக்கிறார். ஆனா உண்மை என்ன? குடிநீர் திட்டமாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுற திட்டமாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசு ஒதுக்கக்கூடிய பணத்தை வச்சு செயல்படுத்த முடியாதுன்னு மாநில அரசு தான் கூடுதல் பணத்தை கொடுக்குது. பிரதமரோட பேர் வச்சிருக்கக்கூடிய திட்டங்களுக்கு வெறும் 50 விழுக்காட்டுக்கு மேல மாநில அரசு தான் நிதி ஒதுக்கீடு செஞ்சு செயல்படுத்துறோம். பிரதமர் பேர்ல கொடுக்கிற திட்டத்துக்கு 50% நிதியை மாநில அரசு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு, அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள்லாம் படையப்பா சினிமா பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு காட்சி வரும். மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் அவர் போட்டிருக்கக்கூடிய சட்டை என்னோடதுன்னு அதில் ஒரு டைலாக் வரும். அதுபோலதான் ஒன்றிய அரசு பெயரான திட்டங்களுக்கும் நாம நிதி கொடுத்துட்டு வரோம். இந்த நிலையில எந்த அடிப்படையில நாம மடமாற்றம் செய்யறோம்னு உள்துறை அமைச்சர் குற்றம் சாட்டுகிறார். இன்னும் சொல்லணும்னா, ஒன்றிய பாஜக அரசு தான் தமிழ்நாட்டுக்கான எந்த சிறப்பு திட்டத்தையும் தராத அரசு. மிகச்சில திட்டங்களுக்கு ஒதுக்குற பணம் முழுமையாக வந்து சேர்றதில்லை. ஆனா உள்துறை அமைச்சர் அப்படியே பிளேட்டை திருப்பி போடுறாரு. நான் கேட்கிறேன், மாண்புமிகு அமித்ஷா அவர்களை, மதுரை வந்தீங்கல்ல, 9 ஆண்டுகள் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுல எங்களுடைய கட்சி இருந்துச்சு. அந்த கூட்டணியில் நாங்களும் இடம்பெற்றிருந்தோம். அந்த சாதனைகள் எல்லாம் பட்டியல் போட்டு பல தடவை சொல்லியிருக்கிறேன், சட்டமன்றத்திலும் பதிவு செஞ்சிருக்கிறேன். ஆனா 11 வருஷமா நீங்க ஆட்சிக்கு வந்து இந்த 11 வருஷம் ஆகுது. இந்த 11 வருஷத்துல நீங்க தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா அதை மட்டும் சொல்லவே மாட்டீங்க. சட்டியில இருந்தால் தான் அகப்பையில் வரும். இந்த நிலைமை 2004 காலகட்டத்தையும் 2025ஐயும் ஒப்பிட்டு பேசியிருக்கீங்க. அன்னைக்கு இருந்த பட்ஜெட் என்ன, இப்ப இருக்கக்கூடிய பட்ஜெட் என்ன? அன்னைக்கு தங்கம் ஒரு பவுன் 5000 ரூபாய், ஆனா இன்னைக்கு 71,000 ரூபாய். 2004 பணமும் இப்போ இருக்கக்கூடிய பணம் ஒன்னா?